RELEASE five point ஜீரோல வந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அப்டேட்டையும் நீங்க ஒரு கோர்ஸா லேர்ன் பண்றதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருக்கு அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். சாம்பிள் டிரான்சாக்ஷன் ப்ராக்டிகல் எக்ஸாம்பிள்ஸோட சேர்த்து இந்த செஷன் உங்களுக்கு ஃபைவ் டேஸ் வந்து கண்டினியூஸா வந்து இருக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்க ஒன் ஹவர் மட்டும் நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல லாஸ்ட் டேல நீங்க என்டையர் இன்ஃபர்மேஷனையும் நீங்க ஈஸியா கேப்சர் பண்ணிக்க முடியும். இந்த செஷன்ல நம்ம என்னென்ன டாபிக் நீங்க கவர் பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, மேஜரா நம்ம வந்து கவர் பண்ண போற டாபிக் என்னன்னா connected G S T, other G S T enhancements, product enhancement for non G S T, T D S under section one ninety four Q. So இதுல இருக்கக்கூடிய அப்டேட் எல்லாமே உங்களுக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸ் அண்ட் ப்ராக்டிக்கல் டிரான்சாக்ஷனோட சேர்த்து உங்களுக்கு நாங்க டெலிவர் பண்ண இருக்கிறோம். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் இல்லாம உங்களுக்கு டெக்னிக்கல் லெவல்ல நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்காக டேட்டா மைக்ரேஷன், ஓல்டு டேட்டாவை எப்படி நீங்க பேக்கப் எடுத்து பாதுகாப்பா நீங்க வச்சுக்கணும், வந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நியூ ஆப்ஷன்ஸ் என்ன, ஒவ்வொன்றையும் நம்ம தனித்தனியா நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். அதே மாதிரி வந்திருக்கக்கூடிய new fields, new configurations, new shortcut keys, இந்த மாதிரி இருக்கக்கூடிய என்டையர் இன்ஃபர்மேஷனை நீங்க ஒரு செஷன்ல ஒரு கோர்ஸா நீங்க எடுத்து படிக்கிறதுக்கான ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸா நீங்க அதை யூஸ் பண்ணிக்கிற முடியும். இந்த கோர்ஸ் நீங்க ஜாயின் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்டட் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஜாயினிங் ஃபார்ம் நீங்க ஃபில் பண்ணுங்க. எங்களுடைய அட்மிஷன் டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு கால் பண்ணி உங்களுடைய அட்மிஷனை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதோடைய என்டையர் ஃபீஸ், அதாவது அஞ்சு அஞ்சு நாளுக்கும் நீங்க பே பண்ணக்கூடிய மொத்த ஃபீஸ் எவ்வளவு அப்படின்னா ஒன்லி தௌசண்ட் ருபீஸ் மட்டும் நீங்க வந்து பே பண்ண போறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு செஷனுக்கு நீங்க வெறும் டூ ஹண்ட்ரட் மட்டும் நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல ஒவ்வொரு நாலு செஷனுடைய முடிவுலையும் நீங்க மிகப்பெரிய நல்ல ஒரு அப்டேட்டை நீங்க வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு நாளும் இந்த ஒன் ஹவர் செஷன் உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவான செஷனா கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ப்ராமிஸ் எங்க சைடுல இருந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்ட்ரெஸ்டட் இருக்கு அப்படின்னா இம்மிடியட்டா நீங்க ஜாயினிங் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க, அட்மிஷனை கன்ஃபார்ம் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நம்ம செஷன்ல பார்ப்போம்.